உறுதுணையாக பக்த கோடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. குண்டத்துல வந்து கற்பூரம் வீசுகின்ற பொழுது பாலிதீன் கவரோட சேர்ந்து போடுறீங்க. அதே போல உப்பு மிளகு இதெல்லாம் இப்ப எரியும் போது போடக்கூடாது. அதே போல சில பேர் நாணயங்களை உள்ள போடுறீங்க. நாணயம் வந்து உருவி போய் அந்த நெருப்போட ஒன்னா போய் குண்டம் மிதிக்கின்ற பொழுது அந்த இரும்பு நாணயம் காலில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நாணயங்களை தயவு செய்து குண்டத்துல வீச வேண்டாம். குண்டத்துல போடுகின்ற நாணயங்கள் உருகி குண்டம் மிதிக்கின்ற பக்தர்களுக்கு காலிலே காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சூடம் கற்பூரத்தை போடுகின்ற தாய்மார்கள் பாலிதீன் கவரோடு உள்ள போடுறீங்க. இந்த பாலிதீன் கவர் உருகி போய் குண்டம் மிதிக்கின்ற பொழுது பக்தர்களின் காலிலே பட்டு புண்ணாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை காவல்துறை மூலமாக உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். அதனால தயவு செய்து குண்டம் மிதித்து பிற்பாடு உங்களுடைய நேர்த்திக்கடனாக உப்பையும் மிளகையும் நாணயத்தையும் போடுமாறு கேட்டுக்கொள்றோம். தற்சமய நாணயங்களை உள்ள போட்டீங்கன்னா வீட்டுல உருகி பக்தர்கள் குண்டம் மிதிக்கின்ற பொழுது காலிலே காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். அதே போல கொண்ட நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பக்தோடு பெருமக்கள் தங்கள் உடன் அழைத்து வந்திருக்கிற குழந்தை செல்வங்கள், செலவுக்காக கொண்டு வந்திருக்கிற மணிப்பெண், தொடர்பு துறைக்காக கொடுக்கிற செல்போன், இது போன்ற பொருட்களை எல்லாம் சுய பாதுகாப்படை பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்றோம். நீங்க பஸ்ல வர்றீங்க, டூ வீலர்ல வர்றீங்க, கார்ல வர்றீங்க, நடந்து வர்றீங்க. வருகின்ற பொழுது நீங்கள் கொண்டு வந்துள்ள உங்க நகைகள், மணிப்பேர், செல்போன் இது போன்ற பொருள்கள் எல்லாம் காணாமல் போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனாலதான் காவல்துறை மூலியமா உங்களுக்கு அன்புடன் இந்த எதையும் செய்கிறோம்.
இந்த அறிவிப்பின் மூலமாக காவல்துறையுடைய அறிவிப்பை நீங்கள் மேற்கோள் காட்டி உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய நகைகளையும் உங்களுடைய பொருள்களையும் உங்களுடைய மணிப்பர்ஸ் மற்றும் செல்போன் இது போன்ற பொருளை எல்லாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவலர் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல கூட்டத்தின் இடையில நல்லவர்களை போல சில நய வஞ்சகர்களும் நடமாடிக்கொண்டிருக்கலாம். அவர்களை பற்றி ஏதாவது விவரம் தெரிந்தால் நீங்கள் உடனடியாக உங்கள் அருகிலே இருக்கிற காவல்துறையிடம் இது பற்றி தெரிவிக்கலாம். அல்லது கோயில் வளாகத்திலே இருக்கின்ற புறக்காவல் நிலையத்தில அவர்களை பற்றிய பதிவுகளை செய்யுமாறு காவல்துறை மூலமாக நான் கேட்டுக்கொள்றோம். காவல்துறை உங்கள் நண்பன். உங்களுக்காகவே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண் பெண் காவலர்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட கேமராக்கள் கோயில் வளாகத்தை சுற்றி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கும் கேமராக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தனை கேமராக்களுடைய பதிவுகளும் ஒன்றிணைக்கப்பட்டு புறக்காவல் நிலையத்தில் காவல்துறை அதிகாரிகளாக நேரடியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எந்த ஒரு இடத்திலும் சின்ன இன்சிடென்ட் நடந்தாலும் கூட உடனடியாக எந்த இடத்துல எப்படி நடந்தது என்பதை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்கி இந்த விழா சிறப்பாக வருவதற்கு காவல்துறையுடன் இணைந்து ஃபயர் சர்வீஸ், மீட்பு குழு, ஊர்காவல் படை மற்றும் அறநிலையத்துறை, வருவாய்.